Omsaravanabhava. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் திரு அருளோடு இன்று முருகப்பெருமானை வெள்ளிக்கிழமை தரிசனம் செய்தால் மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது அளப்பரிய பலன்களை பெறலாம்னு சொல்லி நான் எல்லாருக்கும், எல்லா முருக பக்தர்களுக்கும் ஏற்கனவே ஒரு பதிவில் கூறியிருந்தேன். உங்களுக்கு சொல்கிறது தான் எனக்கும். இன்னைக்கு இந்த முருகப்பெருமானுடைய, அதாவது சென்னையில் வடபழனியில் அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானின் தரிசனத்தை பெறுவதற்கான பாக்கியம் எனக்கு முருகனால் அருளப்பட்டது. கோபுர தரிசனத்தை பார்த்தீங்க. இதோ முருகப்பெருமான் திருக்கல்யாண வைபவத்திற்கான காட்சி, கொடிமர தரிசனம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் இன்னொரு பக்கம் இன்னொரு வாயிலில் இருக்கக்கூடிய கோபுரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்வாங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதாக நான் இன்று வெள்ளிக்கிழமை மாலை வடபழனியில் முருகப்பெருமானை தரிசித்து எனக்கு மட்டுமல்லாமல் அனைவருக்குமாக சமஸ்த லோகா சுகினோ பவந்து என்று முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்து
நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று வேண்டியாயிற்று. இந்த முருகப்பெருமானின் தரிசனம் எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் கண்ணுக்கு நிறைவாகவும் மனதுக்கு நிறைவாகவும் சகல சௌபாகியங்களை பெற்றுத் தருவதாகவும் அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பைக்கு உருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மண்யை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.